விவசாயிகளுக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் விவசாயிகளுக்கு ரெண்டு கோடி ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் விவசாயிகளுக்கு நானூத்தி இருபது இருபத்தோரு கோடி ரூபாய் கொடுக்கிறார்கள் மத்திய அரசு. ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் விவசாயிகளுக்கு நானூத்தி இருபத்தோரு கோடி ரூபாய் கொடுக்கிறார். ஒரு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. கொடுத்தது யாரு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு பயிர் இன்சூரன்ஸ் ஐம்பதாயிரம் பேருக்கு பயிர் இன்சூரன்ஸ் கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு தியாக துருவத்திலிருந்து சங்கராபுரம் வரைக்கும் பதினேழு கோடி ரூபாய்க்கு சாலைகள், முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிராம சாலைகள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தோரு வீடுகளுக்கு இந்த மாவட்டத்திலே மத்திய அரசு வீடு கட்டி கொடுத்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி வீடு வீடு கட்டி கொடுத்திருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் அந்த வீட்டை கொடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் யார் காரணம்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காரணம். நகர்ப்புறத்திலே மட்டும் நாற்பத்தி நாலாயிரம் வீடுகளை கட்டி கொடுக்கிறது. மூவாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது வீடு கிராமப்புறங்களில் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு லட்சம் பேருக்கு ஜல்ஜீவன் மூலமாக தண்ணி கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் மத்திய அரசு கொடுக்கிறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இன்னைக்கு வைத்தறிச்சல்ல இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறார்கள். லொயோலா கல்லூரியுடைய கருத்து கணிப்பில் இன்றைக்கு ஆறு சதவீதம் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக மதிப்பெண்களை பெற்றிருக்கிறது, அதிக வாக்குகளை பெற்ற கருத்து கணிப்பு வந்திருக்கிறது.